எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருமருகலும் திருச்செங்காட்டங்குடி. பூந்தங்கு மார்பின் இலங்கை வேந்தன் பொன்னெடும் தோள்வரையால் அடுத்து மாண்தங்கு நூல் மறையோர் பரவ மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். சேந்தங்கு மாமலர்ச்சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் காண்தங்கு தோள் பெயர்த்து எல்லியாடும் கணபதீச்சரம் காமுறவே. அந்தமும் ஆதியும் நான்முகனும் அரவணையாலும் அறிவறிய அந்தமும் ஆதியும் நான்முகனும் அரவணையாலும் அறிவறிய மந்திர வேதங்கள் ஓது நாவல் மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். செந்தமிழோர்கள் பரவியேத்தும் செந்தமிழோர்கள் பரவி ஏத்தும் சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள் கந்தம் மகிழ் புகையே கமழும் கணபதீச்சரம் காமுறவே.
திருஞானசம்பந்த பெருமான் திருமருகலும் திருச்செங்காட்டங்குடியும் பற்றி அருளிய எட்டாம் ஒன்பதாம் பாடல்களின் பொருள் இவை. அணிகலன்கள் திகழும் மார்பினையுடைய இலங்கை வேந்தனின் ஒளி திகழும் நெடிய தோளை அவன் எடுத்த மலையினாலேயே தண்டனையுறச் செய்து மாட்சிமை பொருந்திய முப்புரி நூலை தரித்த மறையவர்கள் வணங்க மருகலில் நிலவும் அழகனே. உயர்ந்து நிற்கும் பெருமையான மலர்ச்சோலை சூழ்ந்த சிறப்பு மிகுந்த செங்காட்டங்குடியில் அழகிய தோள்களை வீசி இரவில் ஆடும் கணபதி ஈச்சரத்தின் காட்சியினை புலப்படுத்தினீர் எதன் பொருட்டு? சொல்லாய்.
திருவடியை திருமாலும் திருமுடியை நான்முகனும் காண வேண்டும் என்று முயற்சி செய்தும் அறிவதற்கு அரியவனாக மந்திரமாக விளங்கும் வேதங்கள் ஓதும் பெருமக்கள் திகழும் மருகலில் நிலவும் அழகனே. இனிமை மிக்கவர்கள் பரவி போற்றும் சிறப்பினை கொண்ட செங்காட்டங்குடியில் அகில் புகையின் மணம் கமழும் கணபதி ஈச்சரம் என்னும் கோவிலில் விருப்பப்பட்டு காட்சி கொடுத்தல் எதன் பொருட்டு சொல்லாய் என்பவை இதன் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.